Praise the Lord. பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற திருநாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, 9 மாதங்களை நிறைவு செய்ய கர்த்தர் நமக்கு தயவு செய்தார். தயவாக கிருபையாக இந்த 10வது மாதத்தை காணும்படி தேவன் நமக்கு உதவி செய்தார். கர்த்தருக்கே துதி கனம் மகிமையை செலுத்துகிறேன். இன்றைக்கும் இந்த 10வது மாதத்தில் அடியானும் உங்களோடு கூட சேர்ந்து சர்வ வல்லமை உள்ளவருடைய நாமத்தை உயர்த்தவும் துதிக்கவும் பிரஸ்தாபப்படுத்தவும் அவருடைய வார்த்தைகளை உங்களோடு கூட சேர்ந்து தியானிக்கவும் அடியானுக்கு தேவன் பாராட்டின தயவு கிருபைகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பூரண சமாதானம் உங்களை ஆளுகை செய்வதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பூரண கிருபையும் அவருடைய பூரண சரீர சுகமும் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் நிரப்புவதாக. அவருடைய தயவு அவருடைய ஆசீர்வாதம் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆளுகை செய்வதாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் மாறாத தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 55 அதனுடைய 22வது வசனத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? அவர் சமூகத்தில் வருகிற நாம் ஒவ்வொருவரையும் ஆதரிக்கிறவர், தள்ளாட ஒட்டாமல் நம்மை அற்புதமாக காத்து வழி நடத்துகிறவர். இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. பிரியமானவர்களே, குடும்பங்கள், பிள்ளைகளை குறித்த பாரம், ஐயோ பிள்ளைகளுக்கு இன்னும் திருமணமாகவில்லை, குழந்தை பாக்கியம் இல்லையே, இந்த கடன் பாரம் என்னை வாட்டி வதைக்கிறதே, ஐயோ இன்னும் எனக்கு சரியான ஒரு வேலை வாய்ப்பு அமையவில்லையே, ஐயோ இணைந்திருந்த என்னுடைய பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கை இப்பொழுது பிரிந்து காணப்படுகிறார்களே என்று சொல்லி ஏதோ ஒரு காரியத்தை குறித்து, ஐயோ இந்த வியாதி என்னை வாட்டி வதைக்கிறதே என்று ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து இன்றைக்கு கலங்கி போயிருக்கலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மன அழுத்தம், மன விரக்தி, என்ன செய்வேன் என்று தெரியவில்லை என்று சொல்லி ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். சிலர் தங்கள் பாரங்களை யாரிடத்திலும் சொல்லுவதில்லை. சிலர் தங்கள் பாரங்களை தேவனிடத்திலும் தெரிவிப்பதில்லை. சிலரோ தங்கள் பாரங்களை மனிதர்களிடத்திலே சொல்லி சொல்லி புலம்புவார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்கள் ஒருபோதும் நிலையாக நம்மை ஆதரிக்க முடியாது. என்றால் வார்த்தையின்படி நம்மை ஆதரிக்கிறவர், நம்மை தள்ளாட ஒட்டாமல் காக்கிற அன்பு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு அவரிடத்தில் உங்களுடைய பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்து விடுங்கள். அவர் பாதமே சரணாகதி என்று சொல்லி, ஆமென், சுமக்கிற எல்லா வருத்தங்களையும் பாரங்களையும் அவர் சமூகத்தில் வைத்து விடுங்கள். வார்த்தையின்படியே ஆதரிப்பார், வார்த்தையின்படியே தள்ளாட ஒட்டாமல் நம்மை பாதுகாப்பார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் அதனுடைய 1வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது பாரமான யாவற்றையும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எந்த பாரமானாலும் எந்த வருத்தமானாலும் அவரிடத்தில் நாம் இறக்கி வைத்து விடுவோம். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் அதனுடைய 4வது வசனம் சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒருவர்தான் நம்முடைய பாரங்களையும் நம்முடைய சுமைகளையும் நம்முடைய பாவங்களையும் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்தவர். அந்த தேவனிடத்தில் ஆமென் நம்பிக்கையோடு பாரமான யாவற்றையும் இன்றைக்கு அவருடைய பாதத்திலே வைத்து விடுவோம். அவர் நிச்சயமாகவே இன்றைக்கு ஆதரித்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு, ஆமென், நம்முடைய பாரங்களை எல்லாம் லகுவாக்கி விடுவதற்கு அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். அருமையான பாடல் ஒன்று, ஒரு சரணத்தை பாட கேட்போம். என்னோடு கூட சேர்ந்து பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே.
அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். பிரியமானவர்களே, வேத புஸ்தகத்தில் ஒரு சம்பவத்தை நாம் தியானிக்க முடியும். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்தில் அதனுடைய 1வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாயிருந்தான். ஏசாயா தீர்க்கதரிசி வந்து, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் சாபமிட்டாலோ, எதிராக பேசினாலோ, நமக்கு விரோதமாக எழும்பினாலோ, அல்லது மருத்துவர்கள் உண்மையான நிலவரங்களை நமக்கு சொன்னாலோ கலங்கி போய்விடுகிறோம், சோர்ந்து போய்விடுகிறோம். அந்த பாரம் நம்மை வாட்டி வதைக்கிறது என்றால், எசேக்கியா ராஜாவினிடத்தில் அவன் கேள்விப்பட்ட காரியம் என்ன? ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொல்லுகிறார், நீர் பிழைக்க மாட்டீர். கர்த்தர் சொல்லுகிறார், நீர் மரித்து போவீர். ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எசேக்கியா ராஜாவின் உள்ளம் உடைந்து போயிருக்கும், இருதயம் நொறுங்கி போயிருக்கும். என்றாலும் அவர் மனிதரிடத்தில் போய், ஐயோ கர்த்தர் இப்படி சொல்லிவிட்டாரே, தேவன் இப்படி சொல்லிவிட்டாரே, எனக்கு இப்படி காரியம் நடக்கப் போகிறதே, நான் சாவேன் என்று சொல்லிவிட்டாரே என்று சொல்லி தன்னுடைய பாரங்களை மனிதர்களிடத்திலே போய் சொல்லி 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 பாரங்களை சுமந்து திரியாமல், ஆமேன், பயந்து கலங்காமல் அவன் தேவ சமூகத்திலே, தேவனுடைய பாதத்திலே பாரங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிற, நமக்காக சுமைகளை சுமந்த தேவனிடத்திலே போய், ஆண்டவரே என்னை நினைத்தருளும், என்னை நினைத்தருளும், என்னை நினைத்தருளும் என்று சொல்லி மிகவும் அழுது அவன் விண்ணப்பம் பண்ணினான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நடந்தது என்ன? 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்திலே அதனுடைய 5வது வசனத்தில் கர்த்தர் சொன்னார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், 3ஆம் நாளிலே நீ ஆலயத்திற்கு போவாய் என்றான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவனுடைய பாரம் நீங்கிற்று, அவனுக்குள் இருந்த பயம் அவனை விட்டு விலகிற்று, அவனுக்கு ஆறுதல் வந்தது, அவனுக்கு இளைப்பாறுதல் வந்தது. இனி அவன் தள்ளாடுவதில்லை. கர்த்தர் அவனை நிலைப்படுத்தினார். கர்த்தர் அவனை அவனுக்குள் இருந்த கலக்கங்களை எல்லாம், பாரங்களை எல்லாம், திகிலை எல்லாம் எடுத்து போட்டார். ஆம் பிரியமானவர்களே, மனிதர்களிடத்திலே போய் சொல்லாமல் தேவனிடத்தில் போய் தன்னுடைய முழு பிரச்சனைகளையும் தாமே முழு பாரங்களையும் அவன் தெரிவித்தபடினால் கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையிலே மறுமொழி கொடுத்து, ஆமென், விடை கொடுத்து அவனுடைய காரியங்களிலே அற்புதங்களை செய்தார் என்று பார்க்கிறோம். Praise the Lord. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நடந்தது என்ன? 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்தில் அதனுடைய 5வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது கர்த்தர் சொன்னார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குகிறேன், 3ஆம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய் என்றார். ஆமேன். தன்னுடைய பாரங்களை எல்லாம் மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணி என்னை நினைத்தருளும் என்று தன்னுடைய முழு பாரத்தையும் அவன் தேவ சமூகத்திலே போய் அறிக்கையிட்டபடினாலே, ஆமேன், கர்த்தர் மறுமொழியாக அவனோடு பேசினார். உன்னை குணமாக்குவேன், நீ ஆலயத்திற்கு போவாய், ஆமேன், உன் நாட்களை கூட்டுகிறேன், நீ மரிப்பதில்லை என்று சொன்னார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவனுடைய பாரமெல்லாம் நீங்கிற்று, அவனுடைய கலக்கம், அவனுடைய பயமெல்லாம் நீங்கிற்று. அவன் தள்ளாடவில்லை, அவன் இளைப்பாறுதலை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். மத்தேயு 11ஆம் அதிகாரத்திலே அதனுடைய 28வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது வேத வார்த்தை இவ்விதமாய் வெளிப்படுகிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கர்த்தர் இன்றைக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வேதத்தை சுமக்கிற தேவனுடைய நாமத்தை சுமக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வருத்தங்கள், இன்றைக்கு உங்களுடைய பாரங்கள், கடன் பாரங்கள், வியாதிகள், பார சுமைகள் எதுவானாலும் இன்றைக்கு நம்பிக்கையோடு ஆமேன் தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் அறிக்கை பண்ணுங்கள். தேவனுடைய சமூகத்திலே பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்து விடுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று ஆமேன் இன்றைக்கு அழைப்பு கொடுக்கிறார். இப்பாரமான யாவற்றையும் எந்த பாரமானாலும் அவர் சமூகத்திலே இன்றைக்கு இறக்கி வைத்து விடுங்கள். அவர் நிச்சயமாக ஆதரிக்க போகிறார், பதில் தரப்போகிறார், கலக்கங்களை மாற்றப் போகிறார், திகிலையும் பயத்தையும் எடுத்து போடுவார். இனி நானும் நீங்களும் தள்ளாடுவதில்லை. கர்த்தர் ஆதரிக்கிற தேவனாய் இன்றைக்கு எழுந்தருளுகிறார். வார்த்தையை நம்புங்கள். Praise the Lord. மட்டுமல்ல என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் அதனுடைய 20வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயை பார்க்கிறோம். 12 வருஷம் இந்த வியாதியின் அகோரத்தை சுமந்தவள், 12 வருஷம் பெரும்பாடு என்கிற அந்த வியாதியின் முழு பாரத்தையும் சுமந்து திரிந்தவள். அவள் ஒரு முடிவெடுத்தாள். இயேசு வருகிறார் கேள்விப்பட்டாள். இந்த இயேசுவின் வஸ்திரத்தை ஆகிலும் நான் போய் தொடுவேன், சுகமாவேன் என்று சொல்லி, இனி இந்த பாரத்தை என்னால் சுமக்க முடியாது, இனி இந்த வியாதியின் அகோரத்தை ஆமே நான் ஒருத்தியாக சுமக்க முடியாது என்று சொல்லி இயேசு வருகிறதை கேள்விப்பட்டு விசுவாசத்தோடு போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, மத்தேயு 9ஆம் அதிகாரத்திலே 22வது வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே திடன் கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அந்நேரமே அந்த ஸ்திரீ சொஸ்தமானாள் என்று பார்க்கிறோம். 12 வருஷம் வியாதியின் பாரத்தை சுமந்தவள் இயேசுவின் பாதத்திலே போய் ஆம் இந்த பாரத்தை இறக்கி வைக்கும் வண்ணமாக விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை தொட்டாள். அற்புதமான சுகத்தை பெற்றாள். பாரம் நீங்கினது. இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவளுக்கே மகிமையான அற்புதம், சுகம், இளைப்பாறுதல் என்றால், இன்றைக்கு பாரங்களை சுமக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, எந்த பாரமானாலும் அவர் பாதத்தில் இறக்கி வைக்கிற பொழுது அற்புதம் செய்யாமல் இருப்பாரா? பாரங்களை லகுவாக மாற்றாமல் இருப்பாரா? இளைப்பாறுதல் தராமல் போய்விடுவாரா? நம்பிக்கையோடு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, ஆமேன், என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னவர், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை தள்ளாட ஒட்டார் என்கிற வார்த்தையின்படி இன்றைக்கு எந்த பாரமானாலும் அவர் சமூகத்திலே இறக்கி வையுங்கள். இன்றைக்கு எல்லா பாரங்களில் இருந்து ஆண்டவர் ஒரு விடுதலையையும் அற்புதத்தையும் தருவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். கடைசியாக வேத புஸ்தகத்தில் இன்னும் ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கலாம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிற பொழுது அதிலே அன்னாள் என்று சொல்லுகிற ஒரு ஸ்திரீயை பார்க்கிறோம். தேவனே அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தாள். அன்னாள் அதனால் விசனப்படுத்தப்பட்டவள். ஏளனம், நிந்தை, பரிகாசம், குழந்தை பாக்கியம் இல்லை, மலடி என்று நிந்திக்கப்பட்டவள், பலரால் விசனப்படுத்தப்பட்டவள். என்றாலும் அந்த எல்லா பாரங்களையும் சுமந்து சுமந்து வேதனை, வாழ்க்கையில் வேதனை, கண்ணீர் என்றாலும் அந்த பாரங்களை எல்லாம் சுமந்து அலைந்து திரியாமல், எங்கும் ஓடாமல், எந்த மனிதரிடத்திலும் போய் ஆமீன் ஐயோ நான் விசனப்படுத்தப்படுகிறேனே, ஐயோ என்னை ஏளனம் பண்ணுகிறார்களே, ஐயோ என்னை பரிகாசம் பண்ணுகிறார்களே, என்னை மலடி என்று சொல்லி நிந்திக்கிறார்களே என்று மனிதர்களிடத்திலே ஊராரிடத்தில் போய் தன்னுடைய பாரங்களை எல்லாம் சொல்லாமல் வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய சமூகத்திலே போய் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் 10வது வசனத்தில் அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள் என்று பார்க்கிறோம். தன் இருதயத்தை தேவ சமூகத்திலே முழுமையாக ஊற்றிவிட்டாள். தன்னுடைய முழு பாரங்களையும் ஆலயத்திலே தேவனுடைய பாதத்திலே இறக்கி வைத்தாள். என்னை நினைத்தருளும், எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தாரும் என்று சொல்லி மிகவும் அழுது ஜெபித்தாள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவள் தனக்கிருந்த பாரங்களை எல்லாம் தேவ சமூகத்திலே இறக்கி வைத்தபடியினாலே அவளுடைய வாழ்க்கையிலே ஆமென் சியோனில் இருந்து உத்தரவு வெளிப்பட்டது. 1 சாமுவேல் 1:18 வாசிக்கிறோம். அவள் தன்னுடைய பாரங்களை இறக்கி வைத்த பிறகு வேதம் சொல்லுகிறது, அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. காரணம் என்ன? தேவனுடைய பாதத்தில் கண்ணீரோடு தன்னுடைய பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்தாள். தேவன் அற்புதம் செய்தார், உத்தரவு அருளினார். அருமையான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து அன்னாளை கடாட்சித்தார். எனக்கு அன்பான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமேன், இன்றைக்கு ஆமேன் அற்புதம் செய்கிற தேவன் முழுமையாக பாரமான யாவற்றையும் அவர் பாதத்தில் நாம் இறக்கி வைக்கிற பொழுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, உங்கள் பாரங்களை வைத்து விடுங்கள், அவர் இன்றைக்கு நம்மை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். அவர் பாதத்தில் எந்த பாரமானாலும் இறக்கி வைத்து விடுங்கள். இன்றைக்கு அந்த பாரங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வார். அற்புதம் செய்ய போகிறார். இளைப்பாறுதலை தரப்போகிறார். திகிலையும் கலக்கங்களையும் நடுக்கங்களையும் பயங்களையும் மாற்றப் போகிறார். இனி நாம் பாரம் சுமந்து அலைந்து திரிய தேவையில்லை. அவருடைய பாதத்திலே நம்முடைய பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்து விடுவோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நம்முடைய பாரங்களை இறக்கி வைப்போம். எதுவானாலும் இறக்கி வைத்து விடுவோம். ஏற்றுக்கொள்வார். ஆமீன். அற்புதம் செய்வார், ஆறுதல் படுத்துவார், தேறுதல் படுத்துவார், தள்ளாட ஒட்டார். அவர் நம்மை ஆதரிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஆதரித்து நம்மை வழிநடத்துவதற்கு, ஆசீர்வதிப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, ஜீவனுள்ள இயேசப்பா, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். 9 மாதமும் நீர் எங்களை நடத்தினீர், அதற்காக உமக்கு நன்றி. இந்த 10வது மாதத்தை நீர் எங்களுக்கு காண செய்தீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் வேத புஸ்தகத்தில் ஒரு வசனத்தை தியானித்தோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்கிற வசனத்தை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. பலவிதமான பாரங்களை சுமந்திருக்கிற உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். கடன் பாரங்கள், பிள்ளைகளை குறித்த பாரம், எதிர்காலம், வேலை ஸ்தலங்களில் இருக்கிற பிரச்சனைகள், ஐயோ வியாதிகளை குறித்த பாரம், அநேக பாரங்களை சுமந்து தவிக்கிற உமது பிள்ளைகள் இன்றைக்கு பாரமான யாவற்றையும் இந்த வார்த்தையை வசனத்தை கேட்கிற உமது பிள்ளைகள் ஆமேன் தங்களுடைய பாரங்களை எல்லாம் உமது சமூகத்தில் இறக்கி வைக்கிறார்களப்பா. உமது பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வீராக, ஆதரிப்பீராக, தள்ளாட ஒட்டாமல் உமது பிள்ளைகளை தூக்கி நிலை நிறுத்துவீராக. இனி அலைந்து திரிவதில்லை, இனி தள்ளாடுவதில்லை. நான் உன்னை ஆதரிக்கிறேன், உன் பாரங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி ஜீவனுள்ள இயேசப்பா உம்முடைய நாமத்தில் கேட்கிறோம். உமது பிள்ளைகளுக்கு நீர் அற்புதத்தை செய்தருளும். பாரங்களை உமது பாதத்தில் இன்றைக்கு இறக்கி வைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எந்தெந்த பாரங்களை, எந்தெந்த சுமைகளை, எந்தெந்த துக்கங்களை, எந்தெந்த வேதனைகளை உம்முடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம். நீர் அற்புதம் செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். அவர் நம்மை ஆதரிப்பார்.
நீதிமானை, அவரை தேடுகிற, அவரை நம்புகிற நம்மை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.